அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு மீண்டும் சவுதி அரேபியாவில் இருந்து நேரடியாக உங்களோடு இணைந்திருக்கின்றேன். இன்றைய தினம் துல்ஹஜ் மாதத்தின் எட்டாவது பிறை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், யௌமு தர்வியா என்று அரபியிலே சொல்வார்கள். இன்றைய தினத்திலே உலகளாவிய ரீதியில் இருந்து ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி புனித மக்கமா நகருக்கு வந்த ஹாஜிகள் ஹஜ்ஜுக்குரிய இஹ்ராத்தை அணிந்தவர்களாக மினாவை நோக்கி பயணமாகக்கூடிய நாள் இன்று. லொஹருக்கு முன்னால் அனைவரும் மினாவிலே ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அந்த வகையிலே இந்த வருடம் சவுதி அரேபிய மன்னர்களினால் வரலாறு நெடுகிலும் வழங்கப்பட்டு வருகின்ற விசேட ஹஜ் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி முன்னூற்று இருபத்தி ரெண்டுக்கும் அதிகமான ஹாஜிகளுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஹாஜிகள் தங்கப்பட் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹோட்டலில் இருந்து அவர்கள் அனைவரும் இஹ்ராமுடைய உடையை அணிந்து தல்பியா முழக்கத்தோடு மினாவை நோக்கி வெளியேறிக் கொண்டிருக்கக்கூடிய சந்தோஷமான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நிறபேதமில்லை, மொழி பேதமில்லை, அனைவரும் ஒரே நிறத்தில் வெண்ணிற ஆடைகளோடு இஹ்ராமுடைய அந்த ஆடைகளை அணிந்தவர்களாக மினாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இலங்கையில் வெள்ளிக்கிழமை தினம். இப்போது இலங்கை நேரம் நான் நினைக்கின்றேன் பதினொன்று முப்பது, அதாவது பதினொன்றரையாக இருக்கும். அனைவரும் ஜும்மாவுக்காக வேண்டி தயாராகி கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளிலே இந்த ஹாஜிகளை இணைத்துக் கொள்ளுங்கள். இவர்களுடைய ஹஜ் லேசாக அமைய வேண்டும். சவுதி அரேபியாவில் அதிகமான வெப்பம் நிலவுகின்றது. நாற்பத்தி எட்டு செல்சியஸ் ஆக நேற்றைய தினம் இருந்தது. வயோதிபர்கள் இருக்கின்றார்கள்.
இப்போது நேரலையோடு இணைந்திருந்தால் நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றேன். இன்றைய தினம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி புனித மக்கமா நகரை வந்தடைந்தவர்கள் ஹஜ்ஜுடைய கிரியைகளை ஆரம்பிக்கக்கூடிய நாள் யௌமு தர்வியா என்று சொல்வோம். அந்த வகையிலே லட்சோப லட்சக்கணக்கான ஹாஜிகள் இன்று லுஹருடைய தொழுகைக்காக வேண்டி லுஹருடைய தொழுகைக்கு முன்னால் மினாவை சென்றடைய வேண்டும். அந்த வகையிலே மன்னருடைய விசேட விருந்தினர்களாக ஹஜ் நிறைவேற்றுவதற்காக வேண்டி உலகளாவிய ரீதியில் இருந்து அழைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஹாஜிகள் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறைகளில் இருந்து ஹோட்டல்களிலே இருந்து இஹ்ராமுடைய ஆணை ஆடைகளை அணிந்து அவர்கள் தல்பியா முழக்கத்தோடு மினாவை நோக்கி அழைத்துச் செல்லப்படும் காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எண்பத்தி எட்டு நாடுகளில் இருந்து மன்னரின் விசேட விருந்தா விருந்தாளிகளாக ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஹாஜிகள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் பிரத்யேகமாக பாலஸ்தீன ஹாஜிகள் இரண்டாயிரம் பேருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையைச் சேர்ந்த ஹாஜிகள் நேற்றிரவே, அதாவது முகவர் நிலையங்களுக்கூடாக வந்த ஹாஜிகள் நேற்று இரவு அதிகமானவர்கள் மினாவை நோக்கி சென்று விட்டார்கள். நேற்றிரவு இலங்கையிலிருந்து வந்த ஹாஜிகளை நேரடியாக போய் சந்தித்தேன். அசீசியா பகுதியிலே பல ஹாஜிகள் அங்கே ஆரோக்கியமாக சந்தோஷமாக எஹ்ராமுடைய ஆடைகளை அணிந்து கொண்டு மினாவை நோக்கி அவர்கள் செல்வதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். அந்த வகையிலே இலங்கைக்கான சவுதி தூதுவர் அமீர் அஜ்வாத் அவர்களை சந்தித்திருந்தேன். ஹஜ் கமிட்டி தலைவர் இப்ராஹிம் அன்சார் அவர்களையும் சந்தித்திருந்தேன். அதே போன்று பல ஹஜ் முகவர் நிலையங்களுடைய உரிமையாளர்கள், அம்ஜா டிராவல்ஸ் முகவர் நிலையத்தின் உரிமையாளர் அல்ஹாஜ் அம்ஜடீன் அவர்களை சந்தித்தேன். அதே போன்று மாவனல்லையில் இருந்து வந்த ஒரு ஹஜ் கமிட்டியை சந்தித்தேன். எல்லா ஹாஜிமார்களும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கின்றார்கள். அதிகமான வெப்பம் நாற்பத்தி எட்டு செல்சியஸ் என்று சொல்லப்படுகின்றது. கடுமையான வெப்பத்தோடு தான் இம்முறை ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்றார்கள். எனவே இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் ஹாஜிகளுக்காக வேண்டி துவா செய்து கொள்ளுங்கள். குடைகளை எடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று சவுதி அரேபிய அரசாங்கமும் பெருவாரியான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது.
அஸ்ஸலாமு அலைக்கும். You are from Morocco.
Morocco.
Morocco நாட்டைச் சேர்ந்த ஹாஜிகள். அஸ்ஸலாமு அலைக்கும் Haji. You are from U S A.
U S A.
அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். You are from? You are from?
آه، فلسطين.
Palestine. மாஷா அல்லாஹ், பலஸ்தீனிலிருந்து வந்திருக்கின்றார் இந்த தாய். இப்படி பல நாடுகளில் இருந்து அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கின்றார்கள். இலங்கை ஹாஜிகளுடைய வீடியோக்களை தருமாறு அதிகமானவர்கள் கேட்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று நாங்கள் மினாவுக்கு சென்றதற்கு பின்னால் தான் இலங்கை ஹாஜிகளுடைய கூடாரங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் மன்னருடைய விசேட விருந்தாளிகளுக்குரிய கூடாரங்களுக்கும் இலங்கையில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூடாரங்களுக்கும் இடையிலே கடுமையான தூரம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று கண்டிப்பாக இலங்கை மக்களுக்காக வேண்டி இலங்கையில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஹாஜிகள் ஹஜ்ஜுடைய, எனவே அவர்களுடைய குடும்பத்தினர் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள், இலங்கை ஹாஜிகள் ஆரோக்கியமாக இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், யாரும் அச்சப்பட வேண்டாம். நேற்று அசீசியா பகுதிக்கு சென்று பல இலங்கை ஹஜ் முகவர் நிலையங்களை சந்தித்தேன், பல ஹாஜிகளை சந்தித்தேன். அனைவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார்கள். அனைவரோடும் நான் கதைத்தேன். இஹ்ராமுடைய ஆடைகளை அணிந்து அவர்கள் நேற்றிரவே மினாவை நோக்கி போய்விட்டார்கள். எனவே நாங்கள் இருக்கக்கூடிய இந்த ஹோட்டலிலே இலங்கை ஹாஜிகள் மன்னருடைய விருந்தினர்களாக வந்த ஹாஜிகள் மாத்திரம்தான் இருக்கின்றார்கள். அவர்களும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எந்த விதமான பிரச்சனைகளும் இதுவரையிலே இல்லை. அனைவரும் துஆ செய்து கொள்ளுங்கள். இன்று பிற எட்டு பிற எட்டு அனைவரும் மினாவிலே இருப்பார்கள். நாளைய தினம் புனித அரஃபாவுடைய தினம், அரஃபாவிலே இருப்பார்கள். நாளை இரவு முஸ்தலிஃபாவுக்கு செல்வார்கள். பின் பின்பு மீண்டும் மினாவுக்கு வந்து ஜம்ராக்களுக்கு கல்லெறிவார்கள்.
அதுக்கு அதற்கு பின்னால் அவர்களுடைய முடிகளை சிரைத்து கொண்டு மினாவிலே தங்கியிருந்து பிறை ப பதினொன்று பிறை பன்னிரெண்டு ஆகிய தினங்களிலே ஜம்ராக்களுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த ஹாஜிகள் இன்றிலிருந்து ஐந்து நாட்கள் அவர்கள் ஹஜ்ஜுடைய கிரியைகளை மேற்கொள்வார்கள். அவர்கள் குளிரூட்டப்பட்ட ஏசி அறைகளிலே இருக்க முடியாது, அவர்கள் கூடாரங்களிலே இருக்க வேண்டும். கடுமையான வெப்பநிலை. எனவே உங்களுடைய துவா பிரார்த்தனைகளிலே இம்முறை வந்த எல்லா ஹாஜிகளும் அவர்களுடைய ஹஜ்ஜுடைய கடமைகளை லேசாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஹஜ்ஜுகள் ஹஜ்ஜுன் மப்ரூராக அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை புரிந்து கொள்ளுங்கள். லட்சோப லட்சக்கணக்கான ஹாஜிகள் உலகளாவிய முஸ்லிம்களுடைய மீட்சிக்காக வேண்டி, அவர்களுடைய விமோசனத்திற்காக வேண்டி அவர்கள் துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீனத்திலே இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அப்பாவி மக்களுக்காக வேண்டி இவர்கள் கடுமையாக துவா செய்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் துவா செய்வோம், நீங்களும் துவா செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் விசேட நேர நேரலைகளோடு இணைந்து கொள்கின்றேன். மினாவில் இருந்து அமல்களுடைய நேரம் போக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களிலே இன்ஷா அல்லாஹ் உங்களோடு நான் இணைந்து கொள்கின்றேன்.
Ouais, même si, Ah bon? Ouais, même si ça arrive pas.